அன்பானவர்களே, அருமையான இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 10வது வசனம். பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. பலவீனன் ஆனால் எப்பொழுதுமே தன்னை பலவீனன் பலவீனன் என்றே அறிக்கையிடாமல் தன்னை பலவான் என்று சொல்வானாக. பலவீனன் பலவான் ஆக முடியுமா என்றால் ஆக முடியும். ஆவதற்கு ஆண்டவர் இங்கே வழியை சொல்லிக் கொடுக்கிறார். என்ன செய்ய வேணுமா? சொல்ல வேண்டும். என்ன சொல்ல வேண்டும்? சொல்ல வேண்டும் என்றால் அறிக்கை இட வேண்டும். என்ன அறிக்கை இட வேண்டும்? எப்பொழுதுமே நான் பலவீனன், நான் வியாதி உள்ளவன், நானே தரித்திரன் என்று அறிக்கையிடாமல், என்று சொல்லாமல், பலவீனனாய் இருக்கிறீங்களா, உங்களை நீங்க பலவான் என்று சொல்ல வேண்டும். தரித்திரமா இருக்கிறமா, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே நான் ஐஸ்வர்யவான் என்று சொல்ல வேண்டும். நம்ம அறிக்கை இடுவது மிக முக்கியம். ஜீவன் இல்லாவிட்டால் மரணம், ரெண்டுமே எங்க இருக்கிறது என்று சொன்னால் நாவின் அதிகாரத்தில தான் இருக்கு. ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அப்ப நம்முடைய நாவு இருக்கே, அது சாதாரணமான நாவு அல்ல. நாம் அறிக்கை இடுகிறது எதுவோ கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக விசுவாசம் கொண்டு அது அப்படியே நடக்கும். அது அப்படியே நடக்கும். ராஜாவினிடத்திலே 3 வாலிபர்கள் என்ன சொன்னாங்க? நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். தப்புவிச்சாரா? தப்புவிச்சாரா? இன்னொரு வார்த்தை சொன்னாங்க. அது தங்கள் வைராக்கியத்தை ராஜாவினிடத்திலே உணர்த்துவதற்காக. அது என்ன வார்த்தை? தப்புவியாமல் போனாலும்.
தப்புவியாமல் போனாலும் அது எதற்காக சொல்லப்பட்டது என்று சொன்னால், நாங்கள் கர்த்தர் பேரில் அந்த அளவுக்கு வைராக்கியமாய் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்த. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, தேவ பிள்ளைகளாகிய நம்ம வாயினால எப்பொழுதுமே அறிக்கையிடணும், நல்லதையே அறிக்கையிடணும். நல்லதை, ஆகாததெல்லாம் எங்க இனி அவ்வளவுதான், நான் இனி எங்க பொழைக்க போறேன், இனி எங்க, இப்படியெல்லாம் பேசக்கூடாது. நீங்க அறிக்கையிடுவது போலவே ஆகிவிடும். யோபு சொன்னார் தெரியுமா, நாம் பயந்த காரியம்தான் எனக்கு நேரிட்டதுன்னு. அப்படி ஆயிரும். நான் அறிக்கை இடுகிற காரியம்தான் எனக்கு ஆக போகுது. அதெல்லாம் வேண்டாம். எப்பொழுதுமே கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் வைத்திருக்கிற விசுவாசத்தின் அடிப்படையில ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நாவினால நல்லதையே அறிக்கையிடணும். கர்த்தர் எனக்கு துணை செய்வார், ஆண்டவர் என்னோடு கூட வருவார், கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். மோசே பாருங்க, அறிக்கையிட்டாரு. எதுக்கு இப்படி கஷ்டப்பட்டு வருத்தப்படுறீங்க, சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அந்த வாயின் அறிக்கை, அவனுடைய நாவின் அறிக்கையின்படியே கர்த்தர் செய்தாரா இல்லையா? உங்க நாவின் அறிக்கை மிக முக்கியம். பலவீனமா இருக்கிறீங்களா? நான் பலன் அடைவேன், நாளைக்கு நான் இப்படி இருக்க மாட்டேன். கஷ்டப்படுறீங்களா? நான் இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன். கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்துவார், கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார். வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும்போது சொல்லுகிறார், ரட்சிப்பு உண்டாக நம்முடைய நாவினால அறிக்கை செய்யணும். ஒரு விடுதலை கிடைக்கணும்னா நம்ம நாவினால் அறிக்கை செய்யணும். அக்கினி இருக்குது, அந்த அக்கினியிலிருந்து நம்ம ரட்சிக்கப்படணும். என் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவர். இந்த அக்கினிக்கு அறிக்கை செய்யணும். அறிக்கை செய்வீங்களா? நீங்க அப்படி அறிக்கை மட்டும் செஞ்சு பாருங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களை தப்புவிப்பார், நிச்சயமா கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless. மகா இரக்கமும் கிருபையும் உள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கேட்ட வசனங்களை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். வசனங்களை கேட்டதோடு கூட மாத்திரமல்ல, ஆண்டவரே, ஜீவனும் மரணமும் என்னுடைய நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்பதை உணர்ந்து எப்பொழுதுமே ஜீவனுக்கு ஏதுவான, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு ஏதுவான ஆசீர்வாதங்களை, விடுதலைகளை, நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான வார்த்தைகளையே அறிக்கை செய்ய கர்த்தர் உதவி செய்யும். உங்க பிள்ளைகளை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க, கிருபையாய் மேன்மைப்படுத்துங்க. கிருபையும் நன்மையும் உங்க பிள்ளைகளை தொடரட்டும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.